அவ்ளோ அவமானப்பட்டும் விஜய் டிவிக்கு திரும்பின பிக் பாஸ் 7 போட்டியாளர் ரசிகர்களை இப்படி முட்டாளாக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரியா இதை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக ரசிகர்களினுடைய எமோஷன்களை தூண்டிவிட்டு அதன் மூலியமாக டிஆர்பி தேடுறதுல ஒரு சில சேனல்கள் கை தேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. அதில் முக்கியமான நிகழ்ச்சியாக நம்ம பிக் பாஸை சொல்லலாம். முதல் சீசனில் ஓவியா தற்கொலைக்கு முயன்றது, ரெண்டாவது சீசனில் பாலாஜி மேலே ஐஸ்வர்யா குப்பை கொட்டுனது, அண்ட் மூணாவது சீசனில் கவின் லாஸ்லியா காதல் அப்படிங்கிற மாதிரியா கண்டென்ட்டுக்காகவே நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அந்த சீசன்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க சாதாரணமாக பேசிக்கிறத பார்க்கும்போது அட நிகழ்ச்சியை பார்த்த நாம தான் முட்டாளா அப்படிங்கிற மாதிரியா கூட தோணும். அப்படி ஒரு விஷயந்தான் இப்போது பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியிலையுமே நடந்திருக்குது. பிக் பாஸ் சீசன் 7ல் பிரதீப்பை வெளியனுப்பி அவருக்காக குரல் கொடுக்கிற பெண்ணா அர்ச்சனாவை உள்ளே இறக்கி பயங்கரமான ஒரு மைண்ட் கேம் விளையாடினாங்க. பூர்ணிமா அண்ட் மாயா என்ன பண்ணாலுமே கடைசி வரை நிகழ்ச்சியில் இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதே போல் நிக்ஷன் பண்ண தவறான விஷயம் எதுக்குமே நிகழ்ச்சி தரப்பில் இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. வினுஷா பற்றி நிக்ஷன் தவறாக பேசினதை திரையிட்டு காட்டின சேனல் அதுக்கான நடவடிக்கை எடுத்துச்சா அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் இல்லை. அந்த சமயத்தில் வினுஷாவுக்கு ரசிகர்கள்கிட்ட இருந்து பயங்கர சப்போர்ட் கிடச்சிது. வினுஷாவை பற்றி தப்பாக பேசின நிக்ஷன் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறணும், ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா மக்கள் புலம்பி தவிச்சாங்க. வெளியில இருந்துக்கிட்டு வினுஷா கூட நிக்ஷன் பண்ண தவறுக்கு கமலஹாசன் குரல் எழுப்பணும், விஜய் டிவி குரல் எழுப்பணும் அப்படிங்கிற மாதிரியா உரிமை குரல் எழுப்புனாங்க. கடைசியில் நிகழ்ச்சி முடிஞ்ச 6 மாசத்துல விஜய் டிவியோட ஒரு சீரியலில் இப்போ வினுஷா கமிட் ஆகியிருக்கிறாங்க. சின்னத்திரை நடிகர் சித்தார்த், தமிழும் சரஸ்வதியும் சீரியலுடைய வில்லன் அர்ஜுன், இந்த மாதிரி பல பேர் அதில் பணியாற்றுறாங்க. ஸோ அந்த சீரியல் தான் பார்த்தீங்கன்னா பனிவிழும் மலர்வனம் அப்படிங்கிற சீரியல். இதில் லீட் கேரக்டரில் பார்த்தீங்கன்னா வினுஷா நடிக்கிறாங்க. அவங்களுக்கு பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியில் இழைக்கப்பட்ட அந்த அநீதிக்கு விஜய் டிவி பக்கமே அவங்க வந்திருக்கவே கூடாது. பட் வந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்குவோமே அப்படிங்கிற மாதிரியா இப்போ மறுபடியும் சீரியலுக்கு திரும்பிட்டாங்க பாரதி கண்ணம்மா வினுஷா. மொத்தத்தில் இவங்களுக்காக பொங்குற ரசிகர்களினுடைய நிலைமையை நினச்சாதான் கொஞ்சம் பாவமாக இருக்குது. எனிவே இதெல்லாம் வாழ்க்கையில் சாதாரணமாப்பா அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறதுக்கு ஏற்ப ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்துட்டு வெறும் கண்டென்ட் தான், நிறைய ஸ்கிரிப்டட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் இருந்தாலுமே இந்த நிகழ்ச்சியை பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியாக பார்க்காம ஏதோ ஒரு உண்மையான ஒரு குடும்பத்தில் எப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரும், ஸோ அங்கே எல்லாருமே உண்மையாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா நினச்சிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு மேலே அதை வெளியிருந்து பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு பொங்குறாங்க. ஸோ அதோட ஒரு வெளிப்பாடு தான் இப்போ வினுஷா அகெயின் விஜய் டிவிக்கு வந்திருக்கிறதுனால தனக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணாத, தன்னை அவமானப்படுத்தின இந்த விஜய் டிவிக்கு மறுபடியும் அவங்க வரலாமா அப்படிங்கிற மாதிரியா வினுஷாவுக்கு அந்த டைமில் சப்போர்ட் பண்ண ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஷயத்தில் வந்துட்டு கொஞ்சம் அப்செட்டில் இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.